இல்லை. ஆனால் அந்த அதர் ஹேண்ட் அவங்க வந்துட்டு செக்யூரிட்டி அட்வைசராக இருந்தார். என்னுடைய புக்கு வந்த பிறகுதான் அந்த செக்யூரிட்டி அட்வைசர் இருந்து நீக்கப்பட்டார்.
நான் கூட்டத்தில் பேசுனது சொன்னாங்க.
செக்யூரிட்டி அட்வைசர் இருந்து நீக்கப்பட்டார்.
ம்
ஆனால் அதற்கு மாறாக அவருக்கு இன்னும் பல பதவிகள் கொடுத்து இன்னும் இருக்கிறார்.
அதான் மேற்கு வங்க மேற்கு வங்க ஆளுநராக அவரை வச்சிருக்கிறாங்க.
என்னை பொறுத்தவரையில இந்த இன்டெலிஜென்ஸ் பியூரோன்றது இதுதான் மெயின் காரணம் ஃபார் செக்யூரிட்டி லேப்ஸ். நான் தெல்ல தெளிவாக சொல்ல விரும்புகிறேன்.
நன்றி ஐயா. மோகன்ராஜ் ஐயா சொல்லுங்க, இறுதியா நீங்க என்ன சொல்ல வர்றீங்க இந்த விவாதத்துல நம்ம மக்களுக்கு?
இப்போ நான் ஒரு வழக்கு தாக்கல் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கேன் சென்னை உயர்நீதிமன்றத்தில்.
இந்த இல்ல இந்த மத மத ஆமா, நீங்க தாக்கல் பண்ணிருக்கீங்க.
குமரன் பத்மநாபனை கொண்டு வரணும் இந்தியாவுக்கு. குமரன் பத்மநாபனை பிடிச்சி வச்சுக்கிட்டு தான் அவர்கிட்ட இருந்து அவர் நாங்கள் வாக்குமூலம் வாங்கின மாதிரி அடித்து வாங்கினாரோ அடிக்காமல் வாங்கினாரோ மஹிந்த ராஜபக்சே ஏதோ வாக்குமூலம் வாங்கியிருக்கிறார் குமரன் பத்மநாபன் கிட்ட.
ஆ
அந்த வாக்குமூலத்தை வச்சு தான் இந்தியா அவர் மிரட்டிக்கிட்டு இருக்கார்.
சரி.
இந்தியா வந்து சர்வதேச உறவுகள் பாதிக்கப்படும், இலங்கை நட்பு நாடு பாகிஸ்தான் நட்பு நாடுங்கிறதுக்காகலாம் கிடையாது.
ம்
பாகிஸ்தானை பார்த்து இந்தியா பயப்பட்டு தான் இருக்கு. அவன் டெய்லி வந்து அடிச்சுட்டு போகிறான். சீனாக்காரன் பாதி இந்தியா என்னதுன்றான், அவனை நம்ம கேட்கவே மாட்டேங்கிறான். பங்களாதேஷ்காரன் டெய்லி பத்தாயிரம் பேர் உற்பத்தி பண்ணி நாட்டுக்குள்ள விட்டுக்கிட்டு இருக்கான், அவனை ஏன் கேட்க மாட்டேங்கிறான்.
ஆ
ஆனால் இலங்கையில மாத்திரம் மீன் பிடிக்க கூட போக முடியல, நம்மளால தடுக்க முடியல. ஏன்னா அந்த குமரன் பத்மநாபன்கிறவன் மிகப்பெரிய ரகசியத்தை கையில வச்சிருக்கான்.
குமரன் பத்மநாப பற்றி இவர் சொல்றதுக்கு ஒரு மெயின் ரீசன் என்ன, இந்த ஃபாரின் கான்ஸ்பிரசி நம்ம சொல்ற பாருங்க, இன்டர்நேஷனல் கான்ஸ்பிரசி, சந்திரசாமி கான்ஸ்பிரசி அப்படின்னா இந்த வெளிநாட்டு இப்போ மெட்ராஸ் கேஃபேன்னு ஒரு படமும் வந்துருக்கு. இதை வந்து சிங்கப்பூர்ல இருந்த ஒரு ஹோட்டலில் டிசைட் பண்ணாங்க அப்படின்றவர்கள காமிக்கிறாங்க. அதாவது வெளிநாட்டில் உள்ள சதித்திட்டம் தீட்டப்பட்டிருந்தால் இரண்டு பேருக்கு தான் தெரிஞ்சிருக்கும், இரண்டு பேருக்கு தான் தெரிஞ்சிருக்கும்.
கண்டுபிடிக்காத கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஒன்று கிட்டு லண்டன்ல இருந்தவர், இரண்டாவது கேபி. இந்த கேபி ஆகப்பட்டவன் தான் மெயின் ஆர்ம்ஸ் அம்யூனிஷன்ஸ் எல்லாம் வாங்கி அனுப்புறவன். ஆகவே வெளிநாட்டுகளுடைய தொடர்பு அந்த கேபி ஆகப்பட்டவனுக்கும் திரு கிட்டு அவர்களுக்கும் தான் தெரிஞ்சிருக்கும். ஆனால் திரு கிட்டு அவர்கள் இந்தியாவை நோக்கி வந்திருக்கும் பொழுது இதே டிஃபென்ஸ் ஆகப்பட்டது. நாங்கள் எல்லாரும் உயிரோட
இந்த வழக்கு தான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் தாக்கல் பண்ணேன்னா சும்மா குமரன் பத்மநாபன் இந்தியாவுக்கு கொண்டு வரணுன்னு. இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுறதுக்கு என்ன சஞ்சய் கிஷன் கவுலை கொண்டு வந்தாங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். சிபிஐக்காரங்க என்கிட்ட என்ன சார் என்ன சார் எப்படி சார் அந்த கேஸை கொண்டு வந்தீங்கன்னாங்க. நான் எனக்கு தெரியாதுப்பா, தன்னால் வந்திருக்கு அப்படின்னு. அப்புறம் விசாரணை ஆரம்பிச்சுட்டு விசாரிக்க ஆரம்பித்தார். கொண்டு வர முடியுமா குமரன் பத்மநாபன் கொண்டு வரதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கான்னு கேட்டார் ஜட்ஜி. கொண்டு வரலாங்க, ஏதோ லெட்டர் ஆஃப் ரெகோட்டி ஏதோ ஒன்று போட்டால் அவங்களெல்லாம் கொண்டு வரலாம், பிரபாகரனை கொண்டு வரதுக்கு லெட்டர்லாம் எழுதினாங்க, குமரன் பத்மநாபனையும் கொண்டு வரலாங்க அப்படின்னு. இது ஒரு மாதம் அஞ்சாம் தேதி நடந்தது. இது ரொம்ப கட ஒரு ஒரு கட்டத்தில் கொஞ்சம் கோபமாக பேச ஆரம்பித்தேன். வார்த்தைகள் தவறாக விட்டேன் இங்கிலீஷில். உடனே சிபிஐ வக்கீல் எந்திரிச்சு, என்ன sir is using derogatory remarks மயிலாட்டார். ஏய் உட்காரியா, ஒரு லட்சம் பேர் செத்துருக்கான் ஈழத்தில், டெராகேட்டரி ரிமார்க்ஸா உட்காரு அப்படின்னு. ரெண்டு பேரும் ஆடி போயிட்டாங்க, ரெண்டு ஜட்ஜி, சஞ்சய் கிஷன் கவுலும் சத்யநாராயணான்னு நினைக்கிறேன் ரெண்டு பேரும். அதுக்கப்புறமா அஞ்சாந்தேதி பத்திரிக்கைக்காரங்களும் நிறைய பேர் உள்ளே வந்திருந்தாங்க.
ஆ சார் என்ன சார் இவ்வளோ போடு போடுறீங்க அப்படின்னாங்க. ஒரு நாள் ஒரு பேப்பர்லேயும் செய்தி வரல. அப்புறம் எட்டாம் தேதி தீர்ப்பு பண்ணார். காலையில் எட்டு போனோன்னா முதல் கேஸ் என் கேஸு தான். இவர் கேஸ் ஸ்டாண்ட் டிஸ்மிஸ்ட் அப்படின்னாரு. My lord, you have done injustice not only to me, to the entire population of our country and to to the intelligent innocent Sri Lankan Tamils killed in the killed in the aftermath. I am very sorry my lord, thank you அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டேன். No you can go to Supreme கோர்ட்னாரு. I am a poor bloody pensioner, I cannot go to Supreme Court, anyway thank you அப்படின்ட்டு வெளியே வந்துட்டேன். அதை தான் அந்த செய்தி நீங்கள் இப்போ நான் போஸ்ட் போட்டிருக்கேன் ஃபேஸ்புக்கில். அது இன் தமிழ் இந்தியாவிலாம் நல்லா பரபரப்பாக வந்தது. அந்த குமரன் பத்மநாபன் இப்போவும் அங்கே தான் இருக்கிறாரு. நம்ம பாரத் மாதா கி ஜெய் பார்ட்டி சோனியாவை உடைக்கணும்னா ஒன்று அந்த குமரன் பத்மநாபன் இந்தியா கொண்டா அப்படின்னு கொண்டு வந்தால் போதும், சோனியா ஆட்டம் க்ளோஸ். ஆனால் மோடிக்கு மோடி வைக்கிறாருக்கு என்ன பயம்னா, சோனியா போயிட்டா வேறு எவனாவது வந்துட்டா என்ன பண்ணுறது? நம்ம கருப்பு பண பட்டியலெல்லாம் வச்சுட்டு கதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஐநூற்றி எழுபது கோடியே மூணு மூணு அதிமுக காரங்க வெட்டின லெனோவா காரில் தான் போட்டு போச்சு ஐநூற்றி எழுபது கோடி எலெக்ஷன் டைமில். அதை பிடிச்சி ரிசர்வ் பேங்க் சம்மந்தம்னு க கதை விட்டுருச்சு சிபிஐ. இந்த விஷயம்லாம் வெளியே வந்துருமா, நம்மளாம் நாரி போயிடுவோமே, அப்போலோ மர்மம் வெளியே வந்துருமே. அப்போலோ வாசல் வரைக்கும் வந்த அமித்ஷா ஏன் உள்ளே போகாமல் போனார்? ஒரு மாவீரர் என்ன பண்ணியிருக்கணும், அடிச்சுட்டு உள்ளே போயிருக்கணுமே. ஏய் விட்றா, நான் போய் ஜெயலலிதா பார்க்க போகிற போயிருக்கணும்ல. வெங்கையா நாயுடு வாசலில் இருந்து சிலையில் கிடவர் அப்படின்னாரு. இவர் பையரை போயிட்டு போயிட்டார், அவ்வளோதான். வெங்கையா நாயுடு ஒன்று அவர் வாய் தூரமாக இருக்குது, அவர் துணை ஜனாதிபதி பதவி. இப்படி தான் கூத்தடிச்சிட்டு இருக்காங்க. அதனால் உண்மையிலே தேசபக்தி இருந்ததுன்னா குமரன் பத்மநாபன் இந்தியாவுக்கு கொண்டு வாங்க. சரிதானா? ஜெய்ஹிந்த்.